வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஒரு அதாவது 4ல செவ்வாய் இருக்குங்க. பாப்பா பேர் பிரீத்தி. அப்பா இல்லை, தனபால் லேட்டுங்க. அம்மா வந்து அன்னக்கொடி. டேட் ஆஃப் பர்த்து 16/2/2004ல் பிறந்த குழந்த. மூல நட்சத்திரங்க. மூல நட்சத்திரம் 2வது பாதம், 5:42 ஏஎம்ங்க. தனுசு ராசி, மகர லக்கணங்க. பாப்பா வந்து BCom முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு வந்து தங்கச்சி ஒன்று இருக்காங்க, படிச்சுட்டு இருக்காங்க. அரை ஏக்கரா காடு மட்டும் இருக்குது. ஈச்சர் ஒன்று இருக்குது, வாடகை கூட்டிருக்காங்க. அந்த அக்காவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடு வச்சுட்டு பால் இது பண்ணிகிட்ருக்காங்க, பால் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது இவங்க எதிர்பார்ப்பு பையன் நல்லா இருக்கணும். அதாவது மகனாட்ட வந்து ஒரு மகன் ஒரு மருமகன் வேணுங்க, சரிங்களா? அதனால் இந்த நீங்கள் வந்து ஊர் வந்து சேலம் மகுடஞ்சாவடிங்க, சரிங்களா? அப்போ இதுக்கு மேட்சிங்காக ஜாதகம் இருந்தால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா வந்து 9524065589க்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நாடார் சொந்தங்கள் அனைவருக்கும் இதை பகிருங்க. இந்த மாதிரி ஒரு கிராமத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து இப்படியெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று உதவி செஞ்சுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் அந்த குழந்தைகளுக்கு உடனடியாக வாழ்க்கை அமையும். வாழ்க வளமுடன். கண்டிப்பாக அந்த பிரபஞ்சம் நீங்கள் நல்லது செய்யுங்க ஒருத்தருக்கு, உங்களுக்கு நல்லதே நடக்கும். 9524065589 தேவிமணியை காண்டாக்ட் பண்ணுங்கள்.